வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பரீட்சையை மையமாக கொண்ட கல்வி முறையால் மாணவர்கள் அழுத்தத்தில். மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி. இவ்வாண்டுக்குள் 100 ஆரம்ப சுகாதார மையங்களை நிறுவ திட்டம். கிரீஸில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீ. இனி விரிவான செய்திகள். கல்வி சீர்திருத்தம் என்பது வெறுமனே புதிய பாடப்புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது அல்ல என்றும் ஒட்டுமொத்த கல்வி முறைமையையும் மாற்றி அமைப்பதாகும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ரத்தினபுரி நகர மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமையாக அமையாத கல்வி முறைமையை உருவாக்குவது தமது அரசியல் இயக்கத்தினுள் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்ட ஒரு விடயம் என்றும் அவர் தெரிவித்தார். பரீட்சைகளை மையமாக கொண்ட தற்போதைய கல்வி முறைமையினால் சிறார்கள் மீது அழுத்தம் ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார். இதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம் மற்றும் போட்டித்தன்மையால் உருவாகியிருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சினைகளுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் தீர்வு காணப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் சுமார் 10,000 மக்களை உள்ளடக்கிய ஆரம்ப சுகாதார சேவை மையத்தை நிறுவுவதே தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதற்கமைய 8 பயனாளிகளுடன் செயல்படவுள்ள 100 ஆரம்ப சுகாதார மையங்களை இந்த ஆண்டுக்குள் நிறுவ சுகாதார அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அடுத்த 3 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 2000 ஆரம்ப சுகாதார சேவை மையங்கள் நிறுவப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். போஞ்சி மற்றும் கரிமிளகாயை தவிர ஏனைய அனைத்து மரக்கறிகளின் விலைகளும் வேகமாக குறைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பொதுவாக நாட்டில் தற்போதைய பருவநிலை உருளைக்கிழங்கு விளைச்சலுக்கு தகுந்த காலமாகும். ஆனால் தற்போது உருளைக்கிழங்குக்கு பதிலாக வேறு மரக்கறிகள் பயிரிடப்படுகின்றமையால் ஏனைய மரக்கறிகளுக்கான கேள்வி குறைந்துள்ளது. இதனால் காய்கறிகளின் விலைகளும் வேகமாக குறைவடைவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கு தற்போது வெப்பமான காலநிலை நிலவும் நிலையில் தொடர்ந்தும் காட்டுத்தீ பரவினால் வெப்பம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அங்குள்ள சில பகுதிகளில் வெப்பநிலையானது 44 பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளது. கிரீஸில் ஏற்பட்டுள்ள தீப்பரவலால் அண்டைய நாடான துருக்கி இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வெப்பநிலையை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.